வணக்கம். உலகெங்கிலும் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் ஜோதிட ஞானிகளே. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதை ஜென்ம பத்திரிகா. மாதாபிதா குரு அருளாலும் நவகோள்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனவே ஜோதிடத்தின் உடைய ஆழம் கடல் ஆழம் அனைத்தையும் அறிந்தவர்கள் பலரும் இல்லை, சிலரும் இல்லை. எனவே இந்த பதிவில் ஜோதிடத்தின் ஒரு சூட்சுமங்களின் அறிமுகமாக நாம் இந்த ஜோதிடத்தில் ஒரு சில பகுதிகளை நாம் இந்த பதிவுகளில் பார்த்து கொண்டுள்ளோம். எனவே ஜோதிடத்தில் அனைத்தையும் அறிந்தவர்கள் சிலரும் இலர். 100 ஆண்டுகளை கடந்தவர்களும் இந்த வடமொழியில் உள்ள மூல நூல்களிலிருந்து காப்பி அடித்து அல்லது அதனுடைய பிரதிகளை எடுத்து அதனை பின்பற்றி வருகிறது அனைவரும் அறிந்தது. என யோக காண்டம் பலவித யோகங்களை பற்றி தொடர்ந்து நாம் கவனித்து வருகிறோம். எனவே பணம் என்றால் அவசியமானது. பணத்திற்கு ஆசாபாசத்திற்கும் மானிடர்கள் பயணத்தின் மீது ஆசை ஏற்படுவது இயற்கை. எனவே பிறக்கும் பொழுது யாரும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் பொழுது யாரும் கொண்டு செல்வது இல்லை. எனவே இந்த வகையில் பொருள் தேடுதல் என்பது அனைத்து பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து நபர்களின் முக்கிய குறிக்கோளாகும். எனவே கல்விக்கு பிறகு ஒரு வேலை தேடுதலும், வேலை தேடு அடுத்து திருமணமும், வேலை தேடும் காலத்தில் தனியார், அரசாங்கம் மற்றும் பல வகைகளில் உடல் உழைப்பினாலும் தொழில் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கர்மா அவரவர்களுக்கு தகுந்த பிரகாரம் அவரவர்களுக்கு உழைப்பு அதற்கான ஆதாரத்திற்கு ஒரு வழிகாட்டி கொண்டு உள்ளது இந்த பிரபஞ்சம். எனவே இந்த வகையில் தொழில் செய்து பொருள் ஈட்டுபவரும் சிறந்த வழியில் நியாயமான வழியில் பொருள் ஈட்டுதலும் அவரவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி பொருள் ஈட்டுவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே பிரபஞ்சத்தில் பிறந்த அனைவரும் கட்டாயம் தொழில் அல்லது ஒரு உத்தியோகத்தை தேடிக்கொள்ள வேண்டியது புருஷ லட்சணம். உத்தியோகம் புருஷ லட்சணம் என்ற அடிப்படையில் அனைத்து ஜீவராசிகளில் ஐந்தறிவு உள்ள மனித இனம் பிரபஞ்சத்தில் தோன்றியது உத்தியோகம் புருஷ லட்சணம் என்ற வகையில் இன்று பெண்களும் ஆணுக்கு நிகராக தொழில்துறையில் போட்டி போட்டு அவர்களும் இதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறார்கள் என்பது உண்மை. எனவே இந்த வகையில் தொழில் கட்டாயம் ஆகிறது. அவரவர்களுக்கு உடைய பூர்வ கர்மாவின் அடிப்படையில் அவரவர்களுக்கு ஒரு தொழில் அமையப்பெறுகிறது என்பது உண்மை. இந்த தொழிலை பற்றி நாம் பார்க்கும் பொழுது நவகிரக ஜோதிடத்தில் சூரியனும் அடுத்தபடியாக 10ஆம் இல்லம் அல்லது 10ஆம் அதிபதி மற்றும் சனி பகவான், செவ்வாய் பகவான் வைத்து கடைசியாக சூரிய பகவான் எல்லா கிரகத்திற்கும் தலைமை கோளனாக சூரியனை வைத்தியும் தொழில் நிர்ணயம் ஏற்படுகிறது. எனவே ஆறாம் பாவம் என்பது ஒரு தொழில் அல்லது அடிமை தொழில் என்ற வகையில் ஆறாம் பாவமும் ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பாவமாக வருகிறது. எனவே இந்த வகையில் சூரியன், செவ்வாய், சனி அவரவர்களுடைய ஜாதகத்தில் அவரவருடைய நவகிரகத்தில் எவ்வாறு அமையப்பட்டுள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி அவரவருடைய கர்மாவில் பூர்வ புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரி தொழில் அமைகிறது. இந்த வகையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ள யோகங்கள் பல விதத்தில் இன்று அரசாங்க உத்தியோகம் அமைய யோகம் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். எனவே உத்தியோகக்காரன் என்று சொல்லப்படுகிற செவ்வாயோ அல்லது சூரியனோ ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் மற்றும் செவ்வாய் ஜனன லக்னத்திற்கு 3, 6, 9, 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் எங்கு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அரசாங்க துறையில் உத்தியோகம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அங்ககாரனை குரு பார்த்திருந்தால் அந்த ஜாதகர் உத்தியோகத்துறையில் படிப்படியாக பதவி உயர்வு பெற்று கெசட்டட், அதாவது பச்சை மை கையெழுத்து போடக்கூடிய ஒரு உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைகிறது என்பது ஜோதிடத்தினுடைய சூட்சுமங்களில் ஒரு பகுதியாகும். எனவே சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த செவ்வாய் மற்றும் சனி அவரவர்களுடைய உத்தியோகத்திற்கு காரண கர்மாவாக அமைகிறது. எனவே சனியும் இந்த வகையில் உத்தியோகத்தை அல்லது கர்மாவை தரக்கூடிய ஒரு கிரகமாகும். சூரியன், செவ்வாய் மற்றும் சனி இந்த வகையில் இந்த யோகங்களை பற்றி இந்த வகையில் நாம் அறிந்து கொள்கிறோம். ஜோதிடத்தினுடைய நவ கோள்களுடைய உதவிகளை கொண்டு மேலும் தொடர்ச்சியாக நாம் இந்த பதிவை பார்ப்போம். தொழில் அல்லது பலவித யோகங்கள் என்ற வகையில். நன்றி, வணக்கம். தொடரும்.